முக்கியமா இல்லையா? உட்காருங்க. முக்கியமா சாகார தண்ணி குடிக்க போறோமா நம்ம? இல்ல, சாகார தண்ணி குடிக்க போறோமா சொல்லுங்க. சாகார தண்ணி குடிக்க போறோமா? சாகார தண்ணி குடிக்க போறோமா சொல்லுங்க. உட்காருங்க. சாகார தண்ணி குடிக்க கூடாதுன்னா உட்காருங்க. ஆமா, நோங்க உட்காருங்க, நோங்க உட்காருங்க. சாகார தண்ணி குடிக்க போறோமா உட்காருங்க. ஆமா, ஆமா, ஆமா. சொல்லுமா, நீ சொல்லுமா, என்ன சொல்லுமா?
இருப்பா, இருப்பா, 5 நிமிஷம் இல்லப்பா.
சாகார தண்ணி குடிக்க
எங்களுக்கு பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறாங்க.
உயிரோடு எங்களை வாழ விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வாழ விடு, வாழ விடு. உயிரோடு எங்களை வாழ விடு.
சுதந்திர காற்றை சுவாசிக்க விடு. சுதந்திர காற்றை சுவாசிக்க விடு. வாழ விடு, வாழ விடு. உயிரோடு எங்களை வாழ விடு. நாங்கள் தான் உங்களுக்கு இழப்பமா? பாவப்பட்ட அப்பாவி மக்கள் உங்களுக்கு இழப்பமா? வாழ விடு, வாழ விடு. உயிரோடு எங்களை வாழ விடு. வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். பாதாள சுத்திகரிப்பு நிலையம் வேண்டாம். கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் எங்களுக்கு வேண்டாம். காலம் காலம் காலமாக நாங்கள் என்றும் பாதிக்கப்பட்டே இருக்கிறோம். வாழ விடு, வாழ விடு. மனிதரான எங்களை வாழ விடு. வாழ விடு, வாழ விடு. உயிரோடு எங்களை வாழ விடு. சொரியாசிஸ் நோயில் இருந்து எங்களை காப்பாற்றி வாழ விடு. 30 ஆண்டு காலமாக நாங்கள் போராடி போராடி வென்றெடுத்த நகராட்சி இடத்திலிருந்து பாதாள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அடியோடு நிறுத்திவிடு. வாழ விடு, வாழ விடு. எங்களை உயிரோடு வாழ விடு. சுவாசிக்க விடு, சுவாசிக்க விடு. சுதந்திர காற்றை சுவாசிக்க விடு. மாசுபடுத்தாதே, மாசுபடுத்தாதே. நிலத்தடி நீரை மாசுபடுத்தாதே. மாசுபடுத்தாதே, மாசுபடுத்தாதே. சுதந்திர காற்றை மாசுபடுத்தாதே. வீணாக்காதே, வீணாக்காதே. ஏரி குள நீர்நிலைகளை வீணாக்காதே. வாழ விடு, வாழ விடு. எங்களை உயிரோடு வாழ விடு. வேண்டும், வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும், வேண்டும்.
நகராட்சி நிலத்திலே பள்ளி மற்றும் சுகாதார மருத்துவமனை கொண்டு வா.
நகராட்சி நிலத்திலே பள்ளி மற்றும் சுதந்திர மருத்துவமனை கொண்டு வா.
வேண்டும், வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும், வேண்டும்.
நகராட்சிக்கு சொந்தமான இடத்தினிலே அனைவரும் பயன்படுத்தக்கூடிய பள்ளி சுகாதாரம் போன்றவற்றை கொண்டு வா.
நகராட்சிக்கு சொந்தமான இடத்திலே அனைவரும் பயன்படுத்தக்கூடிய பள்ளி சுகாதாரம் போன்றவற்றை கொண்டு வா.
கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம்,
கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் குப்பை கொட்டும் இடமாக
குப்பை கொட்டும் இடமாக, ஏன் எங்களை சுற்றி பாதிக்கப்படுகிறது?
ஏன் எங்களை சுற்றி பாதிக்கப்படுகிறது?
எந்த நல்ல திட்டத்தையும்
நாங்கள் முத்தாம்பாளையம் கிராமம், ஐயங்கல்பட்டு பஞ்சாயத்து, கோலியனூர் ஒன்றியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏற்கனவே குப்பை கிடங்கை கொட்டி ரொம்ப மாசுபடுத்தி வச்சுருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 50க்கு மேலே போராட்டம் பண்ணி அதை நாங்கள் காலி பண்ணோம். இப்போ திரும்ப அதில் பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கிறதா சொல்லி எங்களோட நிலத்தடி நீர் ஆல்ரெடி சுத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கு. குடிநீர் ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்க முடியாது. எல்லாரும் கடையில் தண்ணி வாங்கிட்டு இருக்கிறோம். மேற்கொண்டு குடிநீரை மாசுபடுத்துகிற விதமாக இவங்க சுத்திகரிப்பு பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கிறாங்க. இது ஊர் மக்களுக்கு ரொம்ப கேடு தரும் ஒரு விஷயமா இருக்கு. இது நாங்கள் பல முறை மனுவாகவும் கொடுத்துருக்குறோம், பல முறை ஆர்ப்பாட்டமும் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இவங்க எதையுமே காதில் வாங்கிக்காத இவங்க வேலையை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை உடனடியாக நிறுத்த சொல்லி நாங்கள் சாலை மறியல் பண்ணியிருக்கிறோம். இது நிறுத்தப்படலைன்னா அடுத்தபடியாக நாங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து மிகப்பெரிய அளவில் ஊர் மக்களோட உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோன்றது தெரிவிச்சுக்கிறோம்.
உங்க பேரு?
என் பேர் வேல்முருகன், முத்தாம்பாளையம்.
ஓகேண்ணா, நன்றி.
அண்ணா இது முத்தாமலை எந்த
ஐயங்கால்பட்டு பஞ்சாயத்து, முத்தாம்பாளையம் கிராமம்.
நாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாலே இங்க
சார், இந்த இடம் உங்க பேரு, இது என்ன இடம்னு சொல்லிட்டு என்ன விவரம்ன்றத சொல்லுங்க. நான் சொல்லுங்கன்னு சொல்லுவேன். அப்ப சொல்லுங்க.
நடராஜே வா.
அண்ணா அண்ணா அதெல்லாம் இல்லை, நான் நீங்க மட்டும் சொல்லுங்க, டைம் ஆச்சுண்ணா.
வா. ஏய் ராஜேஷ் வா, கொஞ்சம் வா.
அண்ணா அது வராதுண்ணா, அதெல்லாம் வராதுண்ணா, நீங்க சொல்லுங்கண்ணா ஃபர்ஸ்ட். மேல வைப்பா. அண்ணா கிட்ட வாங்கண்ணா, அண்ணா கிட்ட வாங்கண்ணா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இங்க ஒரு நிமிஷம் சொல்ல.
ஐயங்கல்பட்டு பஞ்சாயத்து சார் இது. ஐயங்கல்பட்டு பஞ்சாயத்து, முத்தாம்பாளையம், கோலியனூர் ஒன்றியம், இது விழுப்புரம். இங்க 70 வருஷத்துக்கு முன்னால இருந்து குப்பை தொட்டி கொட்டியிருந்தாங்க சார். அதுல எல்லாருக்கும் நோய்வாய்ப்பட்டு பல பிரச்சனை இருந்து எல்லாம் மறியல் பண்ணி அதை எடுத்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு பிளானட் ஏதோ சாக்கடை தண்ணி எங்க சார், சாலாமேடு எங்க சார் இருக்கு, அதுக்குள்ள சாக்கடை தண்ணி எல்லாம் இங்க எடுத்துட்டு வந்தாங்க. நாங்க தேவையில்லைன்னு போய் எல்லாம் பெட்டிஷன் கொடுத்தோம் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே. அதை கேன்சல் பண்ணிட்டப்பா, நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு இவங்க கேட்டை பூட்டிட்டு உள்ளார தொட்டியை கட்டி இப்ப அந்த திட்டத்தை எடுத்துட்டு வராங்க. நாங்க என்ன கேக்குறோம் சார், இங்க 20 கிராமத்துக்கு மேல பசங்க எல்லாம் போய் நகராட்சி உள்ளார படிச்சுக்கின்னு படிக்க முடியாம ஸ்கூல்ல ரஷ்ஷா போய் பசங்க ஸ்கூலுக்கு போக முடியாம போகுது. இங்க +2 வரைக்கும் ஸ்கூல் வந்தா எல்லா ஜாதி சமுதாய மக்களும் வந்து படிக்கலாம். முஸ்லீம் படிக்கலாம், எஸ்சி படிக்கலாம், இருக்கிற வன்னியர் படிக்கலாம், எல்லா சமுதாய மக்களும் இங்க படிக்கலாம் சார். உள்ளார நகராட்சி உள்ளாரே போய் அவ்வளவு கூட்டத்துல ஏன் சார் நெருக்கடியில
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏன் சார் இது போல பண்ணின்னு இருக்காங்க? ஏன் ஸ்கூல் கொண்டு வரக்கூடாதா? ஏற்கனவே நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்கு, அதே வேலையா சார் செய்யணும்? குடிக்க முடியுமா? எல்லாருக்கும் நோய் வாய்ப்பட்டிருக்கு சார். எவ்வளவு பேருக்கு முடக்குவாதம் வந்திருக்கு, எவ்வளவு பேர் வந்து தண்ணி குடிச்சு பாருங்க சார்.
நம்ம ஊர்ல ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சு பாருங்க சொல்லுங்க. ஒரே ஒரு கிளாஸ் குடிச்சு பாருங்க.
முடக்குவாதம், சொரியாஸ் நோய் எத்தனை பேருக்கு சார் ஜிஹெச்ல எல்லாம் பதிவாயிருக்கு. ஏன் சார் இது போல பண்றீங்க?
இல்ல இவங்க நகராட்சி வந்து செய்யணும்.
ஏன் ஸ்கூல் கொண்டு வந்தா இங்க இருக்கிற கிராம பகுதி ஃபுல்லாவே அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாம தானே இருக்காங்க.
நீங்க பேசாதீங்கண்ணா.
ஒரு +2 வரைக்கும் இங்க ஸ்கூல் வந்ததுன்னா எல்லாம் நல்லபடியா படிப்பாங்களா சார்? எல்லா ஜாதி சமுதாயம் படிக்கும்ல. ஒரே நான் கருத்து சார், நான் பாய்ஸ் ஸ்கூல்ல தான் படிச்சேன், அங்க நவாத்தோப்பு ஸ்கூல்ல படிச்சேன். எல்லாம் அதே ஸ்கூல்ல நெருக்கடியில தான் சார் இருக்காங்க.
இல்ல இங்க சார், இங்க என்ன பிரச்சனை மட்டும் சொல்லுங்க. இங்க என்ன பிரச்சனை மட்டும் சொல்லுங்க.
சார் இப்போ வந்து
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க சார். சார், இது என்ன இடம்?
அதை மட்டும் சொல்றேன்.
அது என்ன இடம், என்ன பிரச்சனை மட்டும் சொல்லுங்க சார். இதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
சார், இப்போ
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, இரு, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. லேசா மேலே ஏத்துறேன், லேசா மேலே ஏத்துறேன். ஆனா இங்க என்ன பாருங்கண்ணா, என்ன பாருங்க, மைக்கு வேற. ஒரு நிமிஷம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஐயங்கோயில் போயிட்டு
அதையும் நிறைய போராட்டம் பண்ணி தான் காலி பண்ண வச்சாங்க. இப்ப கடைசி என்ன பண்றாங்கன்னா கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம்ன்றாங்க. அதாவது வீட்டுல இருக்க எல்லா வேஸ்ட் வாட்டரும் இங்க கொண்டு வந்து வச்சு இதை சுத்திகரிக்க போறாங்க.
அவர் ஐயா
பார்த்தா 3000 குடியிருப்பு இங்க.
இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சாலை மறியல் கொண்டிருக்க இந்த பிளான்ட்டே வேணான்னு மிகப்பெரிய சாலை மறியல். இதுக்கப்புறம் இதை வந்து எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கலன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் 10,000 பேர் ஒட்டுமொத்த பஞ்சாயத்தில் உள்ள ஓட்டு உரிமை உள்ள ஒவ்வொரு நபரும் ஒட்டுமொத்தமாக கலெக்டர் அலுவலகத்தை போய் முற்றுகையிடுவோம். அது கடைசி கட்டமாக கலெக்டர் ஏதாவது தீர்வு சொல்லணும். இது எங்களுக்கு பிளான்ட் வேணாம். 100% எந்த ஒரு சமாதானத்துக்கும் நாங்கள் வேற எந்த திட்டமும் கொடுக்கல. கழிவு நீர் சம்பந்தப்பட்ட எதுவுமே வேண்டாம். 100% அதாவது ஐயங்கோயில் பஞ்சாயத்தில் வார்டு
பக்கத்துல
நாளைக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் நேரடியாக போகலாம். ரொம்ப பண்ணா
இருப்பா இருப்பா இருப்பா, பேசலாம் பெரிய ஆள் ஆக முடியாது.
அதுதான் முன்னறிவா தான் நம்ம ரொம்பலாம் பண்ணக்கூடாது.
நடவடிக்கை எடுப்பா தம்பி, எடுக்க சொல்ற சாலை மறியல் பண்ற, ஓரம்பா அனுமதி இல்லாம பண்ற, பண்ணக்கூடாது.
நான் சொல்றது எல்லாம் கிளம்பு.
சாலை மறியல் அனுமதி கொடுப்பாங்க. நவரு போப்பா. அனுமதி இல்லாம தான் போடுறேன்.
சாமி
எங்களை கேட்டீங்கன்னா போடுறீங்க. எங்க ஏரியாவில கேட்கக்கூடாது சார். எப்படி அணுகணுமோ அப்படி அணுகுங்க. ஏரியாவில பார்க்கக்கூடாது. மனு கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். என்ன நடவடிக்கை?
நான் சம்பத்தனா
1.5 வருஷம் ஆகுது, 1.5 வருஷம் ஆகுது சார். இன்னைக்கு 500 பேரு, நாளைக்கு 5000 பேரு. உங்களால முடிஞ்சது பாருங்க. ஆமா, நிலத்தடி நீர் பாதிப்பு நாங்க குடிக்கிற தண்ணியில லோல் போடுறோம் சார். இல்ல சார் பேசுறாரு, அவரு குடிச்சு பாருங்க.
கலெக்டர் செஞ்சுட்டு கிளம்பு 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 வாங்க கிளம்பு கிளம்பு
மனு கொடுத்ததுக்கு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாங்க எங்க வரோம்?
போங்க, போயிட்டு வந்துரு போங்க.
நீங்க பைப்பு போடாத இருந்திருக்கணும்.
நடவடிக்கை எடுக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம். 50 வருஷமா
அதுதான் தெரியாது.
எதுக்கா இருந்தாலும் ஜனத்துல கூப்பிடுங்க, நாங்க வரோம்.
அதுதான் சரி, கிளம்பு. ஏன்னா இது அப்புறம் ரொம்ப
பேசுறேன் இப்ப வந்து.
போன வருஷம் போனேன்.
குடி தண்ணியை தான் தரேன். என் போர் தண்ணி நான் தரேன், நீங்க குடிச்சு பாருங்க.